தவெக பிரச்சாரத்திற்கு வேடிக்கை பார்க்கவே கூட்டம் சேர்ந்திருக்கும் என்றும், ஆசிரியர் தகுதி தேர்வு விவகாரத்தில் சட்ட ஆலோசனை பெற்று விரைவில் நீதிமன்றத்தில் மறுசீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும் என்றும் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார்.
நான் இன்னும் பார்க்கல. நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் பார்த்ததுக்கப்புறம் இப்போ தான் சென்னையிலேருந்து நேராக வரேன். நான் பார்த்ததுக்கப்புறம் அது சார்ந்து நான் கருத்து.
அது அதிகமான கூட்டம் வந்திருக்கு, பிரிட்ஜியே திணற அளவுக்கு கூட்டம் வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இந்த கூட்டம் வந்திருக்குன்னு சொன்னாங்க, அதான் சொல்கிறேன். நான் முழுமையாக அதை பார்த்து விட்டு அதுக்கு பிறகு நான் என்னோட கருத்துக்களை நான்
மைக்கு கீழே இறக்குங்கப்பா.
கூட்டமெல்லாம் ஓட்டா மாறும்னு பாக்குறீங்களா?
தெரிலங்க. யார் போனாலும் வந்து ஒரு கூட்டம் அப்படிங்கிறது வந்து பார்க்க வராங்க, வேடிக்கை பார்க்குறாங்க, எல்லாம் போகிறாங்க. பட் அதெல்லாம் சார்ந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த தம்பிங்களோட வீட்லேயும் எங்களுடைய பெனிஃபிஷரிஸ், அரசாங்கத்தோட பெனிஃபிஷரிஸ், அந்த தம்பிங்களோட அண்ணனுங்களோ இல்லை அக்காவோ வந்து கண்டிப்பாக புதுமை பெண்ணில் தமிழ் புதல்வனில் வந்து பயன்பெற்றவர்களாக இருப்பார்கள். அவங்களுடைய சொந்தமாக இருக்கக்கூடியவர்கள் கூட மகளிர் உரிமை தொகையில் வந்து பயன்பெற்றவர்களாக இருப்பார்கள்.
எடுத்து வெளியே போடுங்க, மேலே போடுங்க, வெளியே போடுங்க, டக்குனு.
அவங்க சொந்தக்காரங்கள் அவங்க குடும்பத்தை சார்ந்துக்கின்ற பிள்ளை அஞ்சாவது வரை படிக்கிற பிள்ளை காலை உணவு திட்டத்தில் பயனாளியாக இருக்கலாம். ஸோ அப்படி எல்லாம் எங்களை பொறுத்த வரைக்கும் அனைவரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு திராவிட மாடல் அரசு. அதனால தான் எல்லோருக்கும் எல்லாம் என்பதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்ற விதத்தில் நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.